உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ யாழ்ப்பாணம் இனுவில்_கந்தசுவாமி கோவிலில் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு தைப்பூச திருநாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து பல கோயில்கள்லையும் பல்வேறு விதமான சமய நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த இனுவில்_கந்தசுவாமி கோவிலில் வந்து விடியலிருந்து பல வகையான நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. நான் இப்போ வந்திருக்கிறேன், இரவுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த கந்தசாமி கோயிலினுடைய கோபுரத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இன்றைய காலமேலிருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பால்குட பவானி மற்றும் காவடி நிகழ்வுகள் என்று சொல்லி பல நிகழ்வுகள் நடந்து முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவுக்கு தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று இருக்குது. மஞ்சம் என்று சொல்லி சொல்கிறது, அதாவது மஞ்ச பெருவிழா என்று சொல்லி சொல்கிற ஒரு நிகழ்வு வந்து இன்றைக்கு நடைபெற போகுது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இப்போ எல்லாருமே வந்து தயாராகி கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்வு வந்து நடைபெற போகுது. அதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். தொடர்ச்சியாக வந்து காணொலியில் வந்து இணைஞ்சிருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து இனுவில்_கந்தசுவாமி கோவிலுடைய மஞ்சம், அதாவது தேர் மாதிரியான அமைப்பில் வந்து இருக்குது. இது வந்து இப்போ பல கோடி ரூபா செலவில் வந்து புனரமைப்பு வந்து செய்யப்பட்டு இப்போ ஒரு புதுப்பொலிவோடு வந்து இன்றைக்கு காட்சி அளிச்சு கொண்டு இருக்குது. இதைத்தான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து அதை இழுத்து அந்த மஞ்ச திருவிழா வந்து கொண்டாட போயினோம். இந்த கோயிலுடைய மஞ்சம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குறிப்பாக வந்து வருஷத்தில் வந்து ரெண்டு நாள்லாம் வந்து நடைபெறும். ஒன்று வந்து மகோத்சவ காலத்தில் வந்து பன்னெண்டாவது திருவிழா வந்து இந்த மஞ்ச திருவிழா வந்து கொண்டாடினோம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பூசத்தை முன்னிட்டும் வந்து அந்த மஞ்ச திருவிழா வந்து கொண்டாடப்படுறது வழமை. இன்றைக்கு வந்து தைப்பூசத்துக்கு அவைகள் எப்படி அந்த மஞ்சத்தை வந்து இழுத்து அதை எப்படி கொண்டாடினோம்னு சொல்கிறது தான் நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதான் வந்து அந்த மஞ்சத்தை விடுறதுக்கு அவைகள் அமைச்சிருக்கிற அந்த இடம்னு சொல்லலாம். இங்கே அந்த மஞ்சம் வந்து நிப்பாட்டி வச்சிருக்கப்படும்.
கிட்ட போய் பார்ப்போம் அதனுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி, அதனுடைய வேலைப்பாடுகள், சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய கோயில்களில் வந்து மஞ்சம் வந்து இருந்தாலும் கூட இந்த இனுவில் கந்தசுவாமி கோயிலுடைய மஞ்சம் தான் வந்து உலக புகழ்பெற்ற மஞ்சம்னு சொல்லுவாங்க. அதன் அளவிலேயும் சரி, அதில் இருக்கிற இந்த சிற்ப வேலைப்பாடுகள், அதனுடைய கலைநுட்பத்துக்கு வந்து இது வந்து ஒரு புகழ் பெற்றது. அதனால தான் இதை வந்து உலக புகழ்பெற்ற மஞ்சம் என்று சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து எங்கேயுமே உலகத்திலேயே வந்து எந்த இடத்துலையும் நீங்கள் இப்படி ஒரு அழகான ஒரு இந்த அளவிலான மஞ்சத்தை வந்து நீங்கள் பார்க்க இயலாது, இங்கே மட்டும்தான் பார்க்கலாம். இந்த மஞ்சம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான என்று சொல்லி சொல்லப்படுது. இது வந்து இப்போ வந்து சமீப காலத்தில் வந்து நிறைய காசுகள் வந்து செலவழித்து பல கோடி ரூபாய் செலவழித்து வந்து புனரமைப்பு செஞ்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய பெயிண்டாக இருக்கலாம், அதனுடைய வேலைப்பாடுகள் எல்லாம் வந்து புது புனரமைப்பு வந்து அமைப்பு செய்யப்பட்டிருக்குது. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை பார்க்குறதுக்கு வந்திருக்கணும். அந்த சுவாமி வந்து வெளியில் இப்போ வரப்போது அதுக்கான நடவடிக்கைகளை வந்து இப்போ பக்தர்கள் எல்லாமே வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கணும். முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மஞ்சத்தில் வந்து போய் ஏற்றி வைப்பாங்க. அதிலிருந்து பிறகு சில பூசைகள் அதெல்லாம் செஞ்சு வந்து இந்த மஞ்சத்தை இழுக்கிற செயற்பாடு வந்து நடைபெறும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்து பூசைகள் எல்லாம் முடிவடைஞ்சு உள் வீதி சுற்றி முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அந்த முருகப்பெருமானை வந்து கொண்டு வர போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன், வள்ளி, தெய்வானை போன்ற தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்தர்கள் வந்து வெளியில் கொண்டு வந்து கொண்டிருக்கணும் அந்த மஞ்சத்தில் வந்து ஏற்றுறதுக்காக. மேளதாளங்கள் கச்சேரிகளோட வந்து இந்த முருகனை வந்து வரவேற்று கொண்டிருக்கிறோம். சில பக்தர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே கோபுரத்தில் ஏறி நிற்கணும் அந்த முருகப்பெருமானுக்கு பூக்களை வந்து எறிகிறதுக்காக. அந்த காட்சியிலையும் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த மஞ்சம் வந்து இலக்கியக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பல மரபு ரீதியான சில விளையாட்டுக்கள், பல நிகழ்வுகள், நடன நிகழ்வுகள், மற்றது குதிரை ஆட்டம், சிலம்பாட்டம் போன்ற நிகழ்வுகளும் வந்து நடைபெறும். அதையும் வந்து இதில் நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்து கொண்டிருங்கோ. இப்போ வந்து வழியில் வந்து கொண்டு வந்துருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன், வள்ளி, தெய்வானை மூன்று தெய்வங்களையும் வந்து தோளில் வந்து சுமந்து கொண்டு இந்த பக்தர்கள் வந்து அந்த மஞ்சத்தை நோக்கி போய் கொண்டு வைக்கணும்.
இந்த நிகழ்வுகளுக்காக வந்து நிறைய மக்கள் வந்து வந்திருக்கணும். அதாவது இணுவிலில் இருக்கிற முழு மக்களும் இங்கே தான் நிற்கிறோம்னு சொல்லலாம். யாழ்ப்பாணத்திலிருந்து பல பகுதிகளில் இருந்து வந்திருக்கணும். அதோடு வந்து வெளிநாடுகள்ல இருந்து, இந்தியாவிலிருந்து கூட இந்த மஞ்சள் திருவிழா பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்கணும். இப்போ வந்து அந்த மூன்று தெய்வங்களையும் வந்து அந்த மஞ்சத்தில் ஏற்ற காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. முக்கியமான பூசாரிகள் எல்லாம் வந்து மேலே மஞ்சத்தில் ஏறி கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளி, தெய்வானை போன்ற தெய்வங்கள் வந்து இப்போ இந்த மஞ்சத்தில் வந்து ஏற்றப்பட்டு கொண்டிருக்குது. எல்லாம் வந்து ஏற்றி முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முன்னுக்கு நடக்கிற அந்த பூசைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த பூசை நிகழ்வுகளோட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த மஞ்சத்தை வந்து புனரமைப்பு செய்கிறதுக்கு வேலைகள் செஞ்ச அந்த தொழிலாளர்களை வந்து கௌரவிக்க விதமாக வந்து சில செயற்பாடுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. குறிப்பாக வந்து அந்த பெயிண்ட் வேலை செஞ்சாக்கள், லைட்ரிங் வேலை செய்தாக்கள் எல்லாருக்குமே வந்து இந்த கௌரவிப்பு வந்து நடைபெற்ற போகுது. இப்போ தேங்காய் எல்லாம் வந்து வச்சிருக்கணும் ஆயத்தமாக வந்து மஞ்சத்தை வந்து இழுக்கேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேங்காய் எல்லாத்தையும் வந்து பக்தர்கள் உடைச்சி அந்த மஞ்சத்தை வந்து இழுப்பினோம். இந்த இழுக்கிறதுக்கான கயிறுகள் எல்லாம் வந்து தயார் நிலையில தான் இருக்குது. சில வாத்திய கலைஞர்கள், தமிழ் வித்துவான்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களோட திறமைகளை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமான் வந்து மேலே கொண்டு போய் கொண்டிருக்கணும். முதல் வந்து வள்ளியும் தெய்வானையும் வந்து கொண்டு போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் வந்து போட்டிருக்காங்க. முதல்ல வந்து நீங்கள் பார்க்க லைட் வந்து போடையில இந்த லைட்டிங் வேலை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக நாற்பது வருஷ காலமாக வந்து ஒரே ஆள் தான் செஞ்சு கொண்டிருக்கிறாராம். அந்த லைட்டிங்கில் பாருங்கள் எப்படி அந்த மஞ்சம் வந்து ஒளிர்ந்து கொண்டிருக்குன்னு சொல்லி.
சேனா செல்வராஜ் அவர்கள் இப்பொழுது கௌரவிக்கப்படுவார்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேலைப்பாடுகளை வந்து செய்த தொழிலாளர்களுக்கான நிகழ்வுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது, தொடங்கிட்டது. இப்போ
தொடர்ந்து திருமஞ்ச கட்டிட வேலையை சிறப்பாக நிறைவேற்றிய கட்டிட ஒப்பந்தக்காரர் இணுவில் சிவலிங்கம் சிவகஜன் அவர்கள் கௌரவிக்கப்படுவார்.
ஒவ்வொரு ஆட்களாக வந்து அவர்கள் அந்த பொன்னாடைகளை வந்து அணிவிச்சு கௌரவிப்பு வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதை வந்து அவர்களுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. மேலே வேறு வேறு செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்குது. சிற்ப வேலையில் பாருங்கள் எவ்வளோ அந்த கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மஞ்சத்தை வந்து இழுக்கிறதுக்கு முன்னுக்கு வந்து ஒரு நடன நிகழ்வு, ஒரு ஆற்றுகை ஒன்றை வந்து தயார் செஞ்சிருக்கிறோம். அந்த ஆற்றுகை தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இந்த ஆற்றுகை வந்து முடிஞ்சு அந்த தேங்காய் உடைக்கிற நிகழ்வுகள் வந்து நடக்கும். அது நடந்ததுக்கு பிறகு இந்த மஞ்சம் வந்து பக்தர்களால் வந்து இந்த இழுத்து செல்லப்பட்டு இந்த பின் வீதியில் வந்து சுற்றி வரும் விதம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நடன நிகழ்வு வந்து முடிவடைஞ்சிட்டு பக்தர்கள் எல்லாமே வந்து ஆறு வாரமாக வந்து அந்த தேங்காய்களை வந்து உடைச்சு கொண்டிருக்கணும். இந்த உடைப்பு நிகழ்வு முடிஞ்சதுக்கு பிறகு உடனடியாக இந்த மஞ்சம் வந்து இந்த மக்களால் வந்து இழுத்து செல்லப்படும்.
இந்த மஞ்சத்தை பார்க்குறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ மக்கள் வந்து வந்திருக்கிறோம்னு சொல்லி பாருங்கள். கோயில் வளவு ஃபுல்லாகவே வந்து ஆட்கள்லாம் நிற்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மஞ்சத்தை இழுக்கிறதுக்கான கயிறுகள் வந்து வழங்கப்பட்டு நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள் எல்லாமே வந்து சேர்ந்து அந்த மஞ்சத்தை இழுக்க தொடங்கிடணும். இதுக்கு நிற்கவே இல்லாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சம் வந்து முன் வாசல்லேருந்து இப்போ இழுத்து செல்லப்பட்டு கொண்டு இருக்குது. இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கு வந்து இப்போ பல நிகழ்வுகள் வந்து நடைபெற்று கொண்டு போகும். நிறைய பாரம்பரிய வி- விளையாட்டுக்கள், பாரம்பரிய நிகழ்வுகள் எல்லாமே வந்து நடக்கும். நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஆட்ட நிகழ்வுகளுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க.
இந்த இதில் பாருங்கள், இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம்னு சொல்லியிருந்தானே, அந்த நிகழ்வு வந்து நடந்து கொண்டிருக்குது. இது வந்து மஞ்சம் இழுத்து கொண்டு வரைக்குள்ளேயே முன்னுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த நிகழ்வுகளை வந்து நடத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிலம்பாட்டம், இந்த தடி சுற்று நிகழ்வுகளை வந்து சில இளைஞர்கள் வந்து செஞ்சு கொண்டு வைக்கணும். சின்ன சின்ன பொடியெல்லாம் எப்படி தடி சுற்றி கொண்டு இருக்கிறான்னு பார்த்தீங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா சொன்னால் இனி தொடர்ச்சியாக வந்து இந்த மஞ்சம் வந்து முன்வீதியிலிருந்து சுற்றி வரும் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். இப்படி வந்து ஒவ்வொரு ஒரு நிகழ்வுகளும் சில சில குறிப்பிட்ட இடங்களில் நின்று அதை செய்வினோம். மக்கள் எல்லாருமே வந்து சுற்றி இருந்து அதை பார்த்து கொண்டு நிற்கணும். இது பாருங்க, தீப்பந்தம் சுற்றுற நிகழ்வு வந்து நடந்து கொண்டு நிற்குது. நெருப்புகள் பறக்குது. சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றுறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலான நிகழ்வுகள் எல்லாமே வந்து முடிவடைஞ்சிட்டுது. ஆனால் இன்னும் வந்து மஞ்சம் வந்து சுற்றி வரே இல்லை. பெரும்பாலும் எல்லாம் முடிஞ்சு ஆட்கள் சில பேர் போகிற ஆட்கள் வந்து போய் கொண்டிருக்கணும்.
திருப்பணி திருத்தப்பணி ஆரம்பமானது.
நாங்களும் வந்து போக போகிறோம். இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற லைக் பண்ணி விடுங்க, மற்றது தேவையான ஆட்களுக்கு வேணுமென்னா ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.